அறந்தாங்கி தாலுகா அலுவலகம் முன்பு ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம் அறந்தாங்கி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகாவிற்கு உட்பட்ட தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் போராட்டத்திற்கு சங்க தலைவர் செல்வராஜ் தலைமை வகித்தார் வட்ட செயலாளர் ஐயப்பன் பொருளாளர் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் கருணை அடிப்படையில் பணி நியமனம் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை வழங்க கோருதல் இயற்கை இடர்பாடுகளில் சிறப்பு படி வழங்குதல் கிராம நிர்வாக அலுவலர் பதவி உயர்வு இருபது சதவிகிதம் என்பதை முப்பது சதவிகிதமாக வழங்குதல் பனிமூப்பு காலங்களில் பத்து ஆண்டுகள் என்பதை ஆறு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் போன கிராம உதவியாளருக்கு வரும் காலங்களில் வாரிசு அடிப்படையில் அரசு வேலையில் முன்னுரிமை வழங்க வேண்டும் ஓட்டுநர் உரிமம் அமைத்துள்ள கிராம உதவியாளர்களுக்கு ஓட்டுநர் பணி வழங்குதல் ஜமாபந்தி சிறப்பு பணி வழங்குதல் கிராம உதவியாளர் பணி தமிழ்நாடு தேர்வாணையம் மூலம் நியமனம் செய்ய கோருதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் வருவாய் கிராம ஊழியர் சங்கம் முன்னாள் மாவட்ட தலைவர் சுப்பையா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இதில் அனைத்து வருவாய் கிராம ஊழியர் சங்க நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்